அந்த அம்மா என்னங்கிறாங்கன்னா, என் வீட்டுக்காரருடைய பிரச்சனை என்ன தெரியுமா, அவர் நல்லவர், ரொம்ப நல்லவர். அப்போ நாங்கள் நல்லவனாக இருக்கிறது தப்பா சார்? யோசித்து பாருங்க. அவங்க எக்ஸ்பெக்டேஷன் எங்கே இருக்குது யோசித்து பாருங்க. அப்போது நீங்கள் நல்லவனாக இருக்கிறதே தப்புன்னு சொன்னால் நாங்கள் எங்கே போகிறது?
இல்ல, இதுக்கு முன்னாடி பேசுனது.
அப்போ எங்கள் மேலே இருக்கிற எக்ஸ்பெக்டேஷன், அவங்க வச்சுருக்கிற எக்ஸ்பெக்டேஷன் பாருங்கள். ஒன்று. அவங்க ரெண்டாவது என்ன சொன்னாங்கன்னா, சமைச்சு கொடுத்தா சாப்பிடுவார், பிரச்சனை இல்லாமல் தானே சார் போயிருக்கிறாரு, ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நீங்கள் கொடுத்த சாப்பாடில் உப்பு இல்லைன்னு சொல்ல, காரம் இல்லைன்னு சொல்ல, உங்களை எதுவுமே குறை சொல்லலை. நீங்கள் கொடுத்ததை சாப்பிட்டுட்டு அவர் பாட்டுக்கு வேலைக்கு போகிறாரு, அவர் பாட்டுக்கு வர்றாரு, அவருக்கு தெரியல, அவ்வளோதான். எந்த இடத்துலையும் டார்ச்சர் பண்ணல. ஆனால் அவங்க எக்ஸ்பெக்டேஷன்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, நாங்கள் நல்லவனாக இருந்தாலே பிரச்சனை. இவங்களுக்கு எப்படின்னா, அவங்க கூட சேர்ந்து அவங்களும் சரக்கு அடிச்சு பையனும் சரக்கு அடித்தா மாடர்ன் ஓப்பன். அவங்க சரக்கு அடிக்காம நாங்கள் சரக்கு அடித்தா கெட்டவன். அவங்களும் சரக்கு அடிக்காம நாங்களும் சரக்கு அடிக்காம இருந்தா இவன் வேஸ்ட்டுங்கிறாங்க. அது அம்மா வந்து சொன்னாங்க, அவர் ரொம்ப நல்லவருன்னா அப்போ நாங்கள் என்ன தான் பண்ணுறது? ஒரு ஒய்ஃபை நாங்கள் எப்படி தான் ஹாப்பி ஆக்குறது? இதுதான் எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை.